Rootpix நேயர்களுக்கு வணக்கம். இது noolmugam நிகழ்வு. இது vallinam என்பது ஒரு நாவல். இது ஒரு போர்க்கால இலக்கியம். ஒரு போராட்ட வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு பெண் அந்த வாழ்க்கையில் இருந்து அந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு வந்த பிறகும் இந்த சமூகத்தோடு உண்மையில் இணைந்து வாழ வாழுகிற சந்தர்ப்பத்தில் அவள் எதிர்நோக்குகிற பிரச்சனைகள், அந்த தன்னுடைய காதல் காணாமல் போன தன்னுடைய காதலனுக்காக காத்திருக்கிற அந்த காத்திருப்பு, அந்த வலி வேதனை அவற்றை உள்ளடக்கியதான் இந்த நாவல். உண்மையில் அநேக பாத்திரங்களை கொண்டது. vallinam என்கிற வடிவமைப்பு வந்து வலிமையான ஒரு இனம் என்பதற்கான அடையாளம்தான். தமிழினம் வலிமையான ஒரு இனம்தான். எத்தனையோ துயரங்களையும் வலிகளையும் கண்டு கடந்து விட்டாலும் நாங்கள் எழுந்து நின்றோம். எவ்வளவோ அடிகளுக்கு பிறகும் எழுந்து நின்றோம். உண்மையில் எங்களுடைய இது இன்று வரைக்கும் எங்களுடைய இலட்சிய பயணம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏதோ ஒரு இடத்தில் ஒன்றாக வேண்டும் என்கிற நிலையில் தமிழர்கள் ஒன்று கூடி விடுகிறோம். உதாரணமாக பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரைக்குமான அந்த பயணம் உண்மையில் பல கூட்டுணைவான ஒரு உணர்ச்சிகரமான ஒரு பயணமாக வந்து சேர்ந்தது தானே. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஒரு இனமாக நாங்கள் அடையாளப்படுத்தப்படுகிறோம், ஒன்று கூடி விடுகிறோம். அப்படியான ஒரு ஒரு இனம் எப்படி மீண்டளவு மீண்டெழுகிற போது அது அனுபவிக்கிற அந்த துயரங்கள், ஆஹ் என்னென்ன அவர்கள் அந்த சங்கடங்கள், சமூக வாழ்வுக்கு வருகிற போது ஒரு முன்னாள் போராளி சமூக வாழ்வுக்கு தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வருகிற போது எதிர்நோக்குகிற பிரச்சனைகள், அப்படி எல்லாவற்றையும் கலந்ததாகத்தான் இந்த நாவல் இருக்கிறது. உண்மையில் இது பல பாத்திரங்களை கொண்டிருந்தாலும் அந்த பாத்திரங்களுக்குள்ளிருந்து ஒவ்வொரு வாழ்வியலை பேசியிருக்கிறது. ஒரு ஒரு கல்வி கல்வியின் முக்கியத்துவம், போதையால் சீரழிகிற இன்றைய வாழ்வியலின் அவலம், விவசாயத்தை நாங்கள் மேம்படுத்த வேண்டியதன் கட்டாயம், அல்லது ஒரு கூட்டுணைவான வாழ்க்கையின் அவசியம் என்ன, அல்லது ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு தலைமுறையின் தாயாக இருந்த ஒரு அன்னை சிவகாமி அம்மா என்கிற அந்த அன்னை ஒரு தலைமுறைக்கு தாயாக இருந்த அந்த குடும்பத்தை வழிநடத்துகிறார். அவ்வாறு இன்று ஒரு ஒரு முதிர்ந்த ஒரு தாயின் கீழே நாங்கள் அந்த இறக்கைகளுக்குள் இருக்கிற அந்த ஆஹ் உண்மையில் அந்த சுகத்தை எல்லாம் நாங்கள் இழந்து விட்டிருக்கிறோம். தனி குடும்பங்கள் என்கிற பேரில் வழிநடத்தல்கள் மாறி இருக்கிறது, எண்ணங்கள் மாறி இருக்கிறது, சிந்தனைகள் மாறி இருக்கிறது. என் முதியோரை நாங்கள் பாரமாக நினைக்கிற ஒரு மிக அவலமான ஒரு நிலை கூட எங்களுடைய இன்றைய வாழ்வில் தோன்றி இருக்கிறது. அவை அந்த அந்த அவலங்களின் வெளிப்பாடாக ஒரு சீதாளன் என்கிற ஒரு இளைஞன், ஒரு விவசாயியான அந்த இளைஞன் ஒரு விவசாய பட்டதாரியாக இருந்தாலும் காலத்தின் தேவைக்காக அவன் தன்னுடைய விதவையான தன்னுடைய சகோதரியையும் சகோதரியுடைய பிள்ளைகள், அதற்கு தன்னுடைய உறவுகளுக்காக தான் கொடுக்க வேண்டிய தன்னுடைய அவன் சம் சம்பாதிக்க வேண்டிய அந்த அவசியம், இவற்றை கொண்டு ஒரு குடும்பத்தை கட்டமைக்கிற அந்த பொறுப்பில் ஒரு இளைஞன் எந்த அளவுக்கு தன்னை தியாகத்தோடு விட்டு கொடுத்து தன்னுடைய ஆசாபாசங்களை சந்தோஷங்களை விட்டு கொடுத்து அவன் வாழ்கிற வாழ்க்கை, சிறை கம்பிகளுக்குள்ளிருந்து இரவு இரவுக்கும் பகலுக்கும் வித்தியாசம் தெரியாமல் கடல் என்கிற ஒரு இளைஞன் வாழ்கிற அந்த வாழ்க்கை, அவன் அந்த சிறையிலிருந்து விடுதலையாகி வருகிற போது அந்த சுற்றி இருக்கிற அந்த அவன் புகையிரதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற போது அந்த தண்டவாளங்கள் கூட விடுதலை விடுதலை என்று ஆர்ப்பரிக்கிற அந்த குரல், அவன் அவனுடைய அந்த மன ஆற்றாமை, அந்த அந்த சிறை வாழ்விற்குள் அவன் தன்னுடைய அன்றாடங்களை கொண்டு செல்லப்படுகிற அந்த துயரம், வேதனை, பெற்றவர்களை இழந்துவிட்டு ஒரு அந்த அண்ணனுடைய அண்ணனுடைய கனவுக்காக அவன் எடுக்கின்ற தான் வகுத்து கொண்ட அந்த பாதை, அல்லது அவர்கள் ஒரு ஒரு காட்டு வாழ்க்கையில் அவங்க அவர் அந்த கானகத்தோடு அவன் வாழ்ந்த வாழ்க்கையில் அவன் கவிதைகளை நேசித்த விதம், அல்லது அந்த அந்த வாழ்க்கையில் அவன் பார்த்து அதன் மூலம் வரலாறுகளை அவன் தேடி தேடி அறிந்து கொண்ட அந்த பாங்கு, அப்படி ஒவ்வொரு விடயங்களையும் ஒரு கூ ஒரு கூட்டு குடும்பம் மிக இதமாக இனிமையாக எவ்வாறு உம் மனதுக்கு எவ்வ எவ்வளவு விதமாக இருக்கும், இந்த இவை எல்லாவற்றையும் தாண்டி நான் இந்த கதையில் பரி என்கிற ஒரு நாயின் நாயை கூட ஒரு பாத்திரமாக நினைத்திருந்தேன். காரணம், உண்மையில் அந்த வாயில்லாத அந்த ஜீவன்கள் காட்டுகிற அன்பு என்பது எப்போதுமே மாறுவதில்லை. தன்னுடைய தான் தன்னுடைய எஜமானனுக்காக அவை காட்டுகிற அந்த அன்பை ஒருபோதும் அவை மாற்றிக்கொள்வதே இல்லை. அது எஜமானன் வசதியாக இருக்கட்டும் அல்லது அவன் ஏழ்மையாக இருக்கட்டும், எந்த காலத்திலும் சரி மாற்றிக்கொள்வது. ஆனால் இந்த பரி வந்து உம் ஒரு போராளி, அதை ஆசையாக வளர்த்து விட்டு அவர் காணாமல் போய்விடுகிறார். ஆனால் அந்த இடம்பெயர்ந்து போய் அவனுடைய குடும்பம் திரும்பி வருகிற வரையும் அந்த காணியில் அந்த ம மரத்துக்கு கீழே அந்த காத்து கொண்டிருக்கிற அந்த அதனுடைய அந்த விசுவாசம் என்பது அது ஒரு நான் அறிந்த ஒரு விடயத்தை தான் இந்த நாவல் நான் எழுதியிருந்தேன். அப்படி அந்த ஒவ்வொரு விடயங்களுமே எங்களுடைய வன்னி வாழ்வியலை சொல்லுகிறதாக தான் இருக்கிறது. வன்னியில் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஒவ்வொன்றுமே சொல்லுவதாக இருக்கிறது. நான் மிகவும் வா நான் எழுதிய நாவல்களுக்குள் அல்லது இனிமேல் எழுதுகிற நாவல்களுக்குள் எனக்கு தெரியாது, நான் இதுவரை எழுதிவிட்ட என்னுடைய நூல்களுக்குள் நான் மிக நேசிக்கிற அல்லது மிக விரும்புகிற ஒரு நாவல் இந்த நாவல். இது எனக்கு உண்மையில் இந்த நாவலுக்கென்ற ஒரு கூட ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது. இந்த நாவலின் ஒரு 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 சம்பவம் எனக்கு ஒரு கனவாக வந்த பிறகுதான் நான் அதற்கு முன்னும் பின்னுமாக பாத்திரங்களையும் அந்த கதைகளையும் புனைந்து இந்த நாவலை எழுதியிருந்தேன். இது உண்மையில் மாவீரர்கள் அல்லது காணாமல் போனவர்கள் அத்தனை பேருடைய அந்த அந்த வலியை காலம் கடந்தும் பேசிக்கொண்டிருக்கட்டும். இந்த நாவலை வாசிக்கிறவர்கள் இப்படி ஒரு வலிமையான இனம் வாழ்ந்து கடந்திருக்கிறது, நாங்கள் அப்படி ஒரு வலிமையான இனத்தின் சான்றுகள் என்று எங்கள் பிள்ளைகள் அல்லது எங்களுடைய சந்ததி உணர வேண்டும் என்று எழுதப்பட்ட நாவல்.
இது உண்மையில் இது இரண்டு நாட்களுக்கு முன் இந்த நாவலை வாசித்துவிட்டு எனக்கு ஒரு அண்ணா கருத்து சொன்னார். அவர் ஒரு வாசிப்பு பிரியர், அநேக நாவல்களை வாசித்தவர், தாய்லாந்து போன்ற நாடுகளில் சிறையில் இருந்தவர். உம் அப்படியா அப்படி ஒரு நிறைய வாசித்தவர். ஆனால் எனக்கு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். நான் போ ரஷ்ய இலக்கியங்கள் நிறைய வாசித்திருக்கிறேன், மேலைத்திய நாவல்கள் நிறைய வாசித்திருக்கிறேன். ஆனால் அந்த வன்னி வாழ்வியலின் சில சந்தர்ப்பங்கள், சில அந்த சம்பவங்களை வாசிக்கிற போது என் கண்ணிலிருந்து ஆறாக கண்ணீர் பெருகிவிட்டது தங்கச்சி என்று சொல்லியிருந்தார். உண்மையில் இந்த நூலுக்கு கிடைத்த மிகப்பெரிய விருதாகவும், என்னுடைய எழுத்து நான் அதை நேசித்து எழுதுகிற எழுதிய அந்த பொழுதுக்கு கிடைத்த ஒரு மதிப்பாகவும் நான் அதை கருதி கொண்டேன். அப்படி ஒரு ஒரு வாசகனை ஒரு எழுத்து சிந்திக்க வைக்கிறது அல்லது உணர்வுகளை கொந்தளிக்க வைக்கிறது என்றால் அது அந்த படைப்புக்கு கிடைத்த வெற்றி தான். நீங்களும் வாசியுங்கள். நன்றி.